வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு கூட்டு வட்டியில வெறும் நாற்பது கணக்குகள் மட்டும் பார்த்தா போதும். மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கணக்குகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி அவன் எந்த தலைப்புல ஃபோக்கஸ் பண்றான், எந்த மாடல்ல ஃபோக்கஸ் பண்றான், எது முக்கியமானது அப்படின்றத அழகா உங்களுக்கு டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன். இந்த நாற்பது கணக்கும் ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக மாத்திட்டேன். Type one, type two, type த்ரீன்னு ஒவ்வொரு டைப்புக்கும் அதுக்கு கீழவே என்ன பண்ணியிருக்கேன்னா ஷார்ட்கட் வீடியோவும் கொடுத்துட்டேன். நீங்கள் தேடி தேடிலாம் அலைய வேணாம். ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கூட்டு வட்டி ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்கு. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், நூறு சதவிகித ஷார்ட்கட்டில் சுத்தமாக மேக்ஸே வராதுன்னு சொல்கிறவங்க கூட எளிமையாக போடுற மாதிரி நாற்பது கணக்குகள் நடத்தி முடிச்சாச்சு. அது எப்படி சார் இந்த நாற்பது கணக்கு மட்டும் பார்த்தா போதும், வேற எதுவும் நீங்கள் பார்க்க வேணான்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆண்டுகள் அல்லது மூணு ஆண்டுகள் இதை பேஸ் பண்ணி தான் கேட்குறான். இந்த ரெண்டு ஆண்டுகளில் ஒரு கூடவே சப்டைட்டிலாக தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகள். மொத்தம் நான் நாலு பகுதியாக இந்த கூட்டு வட்டியை பிரிச்சிருக்கேங்க. ஃபர்ஸ்ட் பகுதியா ரெண்டு ஆண்டுகள். உங்களுக்கு புரியலனாலும் கொஸ்டின் பார்த்தா புரியும். இப்போ நான் முதல்ல இந்த ப்ளூ பிரிண்ட் மட்டும் சொல்றேன், சரியா? ஸோ இப்போ ரெண்டு ஆண்டை பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். அதாவது கடந்த பத்து வருஷத்துல மொத்தம் ஏழு எக்ஸாம் நடந்திருக்குங்க. இந்த ஏழு எக்ஸாம்ல நாலு எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டை பேஸ் பண்ணி கேட்குறான். அடுத்தது மூணு ஆண்டு பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்போ கடந்த பத்து வருஷத்துல மூணு எக்ஸாம்ல மூணு ஆண்டுகள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு டைப்புமே அழகா ஷார்ட்கட்ல சொல்லி கொடுத்தாச்சு. இதுல அதாவது ரெண்டு ஆண்டை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா ஒரு பதினோரு கேள்வி, மூணு ஆண்டை பேஸ் பண்ணி ஒரு ஏழு கேள்வி, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்ததா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இதுல ரெண்டு ஆண்டை பேஸ் பண்ணி பதினஞ்சு குரூப் டூ, பதினெட்டு குரூப் டூ, இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க.
இதே மூணாண்டை பேஸ் பண்ணி இது வரைக்கும் கேட்கல. ஆனா இது வரைக்கும் மூணாண்டு பேஸ் பண்ணி கேட்கல. ஆனா நம்ம குரூப் டூ எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல மூணு வருஷம் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டான். அப்ப நம்ம எக்ஸ் நம்ம கூடிய அதாவது நம்ம குரூப் டூ எக்ஸாம்லயும் இதுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் இதையும் ஒரு நாலு கணக்கு நடத்தியாச்சு, அவ்வளவுதாங்க. ஆக மொத்தம் இந்த கூட்டு வட்டி நான் படிக்கிறது மூலமா எவ்வளோ கேள்வி வரும் அப்படின்னு பார்த்தா பதினாலு குரூப் டூல ஒன்று, பதினஞ்சு குரூப் டூல ரெண்டு, பதினாறு குரூப் டூல ஒன்று, பதினேழு குரூப் குரூப் டூல கூட்டு வட்டியில கொஸ்டினே கேட்கல. சரிங்களா? அதுக்கு பதிலாக அவன் தனி வட்டியில கேட்டிருந்தான், பட் இதுல கேட்கவே இல்லை. அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பதினெட்டு குரூப் டூல மூணு, பத்தொம்போது குரூப் டூல ஒன்று, இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வியே கேட்டான். அப்போ பாருங்க, ஒரு எக்ஸாம் தவிர மீதி எல்லா எக்ஸாம்லையும் ஒன்று ரெண்டு மூணு வரைக்குமே போயிருக்கான். அப்போ கன்ஃபார்மா ஒன்று அல்லது ரெண்டு கணக்குகள் கூட்டு வட்டியில எதிர்பார்க்கலாம். தெளிவா புரியுதுங்களா? சரிப்பா. இப்போ நம்ம படிக்கணும்னா குரூப் டூ கொஸ்டின் வச்சுட்டு படிக்கக்கூடாது, குரூப் ஃபோர் கொஸ்டின் வச்சுட்டு படிக்கக்கூடாது. குரூப் டூனா குரூப் டூ ஸ்டாண்டர்ட்ல படிக்கணும். அவன் எதில் ஃபோக்கஸ் பண்றான் அப்படின்றத பார்த்து படிக்கணும். சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இங்க பாருங்களேன், டைப் ஒன் அப்படின்னு எடுத்துட்டு இது ரெண்டு ஆண்டு பேஸ் பண்ணி, நான் இங்க சொன்னேன் இல்லையா, ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டு பேஸ் பண்ணினே, இந்த ரெண்டு ஆண்டு பேஸ் பண்ணி நாலு குரூப் டூல கேட்டிருக்கான் இல்லையா, அந்த கேள்விகள் பாருங்களேன் அழகா இதை பாருங்க. நடுவுல இப்ப அஞ்சாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டது. அதுக்கப்புறம் வந்து எட்டாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருப்பான். அதுக்கப்புறம் வந்து கடைசியா ரெண்டு கேள்வி வந்து பதினெட்டு குரூப் டூ பதினாறு குரூப் டூல கேட்ட கொஸ்டின் வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, ஸோ முதல் பேசிக்ல இருந்து ரெண்டு வருஷம்னா எப்படி கொஸ்டின் கேட்கறான் அப்படின்றத அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கிற குரூப் டூ நாலு கொஸ்டினை அட்டாச்மெண்ட் பண்ணி நடத்தி கொடுத்துட்டேன். இதுக்கு தாண்டி கிடையவே கிடையாது. ஒன்று புத்தகத்துலேருந்து கேட்கணும், இல்லை அதில் மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்பான். அப்போ நம்ம ஏ டு இசட் சொல்லிட்டா அதுவும் குரூப் டூ கொஸ்டின் வச்சுட்டு சொல்லும் போது டைரக்ட் கொஸ்டினே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ இதற்கான ஷார்ட்கட் வீடியோ இதை கொடுத்துருக்கேன் பாருங்க. இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதை டச் பண்ணவே ப்ளே ஆகும். சரிங்களா? சப்போஸ் எனக்கு தெரியல சார் அப்படின்னா பிளேலிஸ்ட் போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கூட்டு வட்டி அப்படின்னு இருக்கும். அதில் ஒரு நாலு வீடியோ தான் இருக்குது, அஞ்சு வீடியோ, அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? ஓகே. அடுத்தது டைப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி, அது என்ன நாலு இது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் புரியலையே சார் அப்படின்னா பாருங்களேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின் எடுத்துக்கிட்டா இதில் வந்து பாருங்களேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டா அதோட கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அசலு பர்சன்டேஜ் இந்த ரெண்டு வருஷம்னு கொடுக்குறான் இல்லையா, இந்த ரெண்டு வருஷம் கேட்டா அதுதான் நான் டை டைட்டில் ரெண்டு வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதே மூணு வருஷம் கொஸ்டின் பாருங்களேன், இங்க பாருங்க, இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எடுத்துக்கிட்டா ரூபாய் பதினாறாயிரத்துக்கு அஞ்சு சதவீத வட்டியில் மூணு வருஷம் பொத்து, அதாவது இங்கே ஆப்ஷனில் இருக்குது சரிங்களா, மூணு வருஷம் பொத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கான். அப்போ அந்த கேள்வி மூணு வருஷம், இதில் கூட பாருங்க, மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி கொஷினே மூணு வருஷத்துல பேஸ் பண்ணி கேட்பாங்க, புரியுதுங்களா? ஸோ இதுக்கு நம்ம ஷார்ட்கட் நடத்தியாச்சு, அதற்கான வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துட்டேன் சரிங்களா? ரைட் பா. அடுத்ததா மூணாவது டைப். இந்த மூணாவது டைப் தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எயித்து நியூ புக்கில் ஒரு மூணு சம் இருக்குதுங்க சரிங்களா? அந்த மூணு சம் நாலு சம்மே இருக்கும். எஸ், நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா இந்த பதினெட்டாவது கொஸ்டின்லேருந்து பாருங்க, இது எயித்து நியூ புக்கில் இந்த சம் இருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் எயித்து நியூ புக்கில் இருக்கா, அப்படியே கொஞ்சம் வாங்க. அடுத்தது இந்த கொஸ்டினும் எயித்து நியூ புக்கில் இருக்கு சரிங்களா? நெக்ஸ்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது எயித்து நியூ புக்கில் இருக்குது. கீழே இருக்கிற கொஸ்டினும் எயித்து நியூ புக்கில் இருக்கு. ஒரு அஞ்சு கேள்வி வித்தியாசமா இருக்குங்க சரிங்களா? சரி, வித்தியாசமா இருக்கு, குரூப் டூல கேட்டிருக்காங்கன்னு கேட்டால் கேட்கல. ஓகே, கேட்கல அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ இந்த மாடலை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டவன் நம்ம புத்தகத்திலேயே ஒரு ஐந்து கேள்வி டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த அஞ்சு கேள்வியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கரெக்டு. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், மொத்தமா ஒரு ஆறு கணக்கு எதிர்பார்க்கக்கூடிய கணக்கு சரிங்களா? ஸோ ஃபியூச்சர், அதாவது வரக்கூடிய குரூப் டூல ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் பாருங்க. ஸோ நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கூட்டு வட்டி கண்டினியூவாக பார்த்தா இந்த ஆறு கணக்கு ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு போட்டுருவீங்க சரிங்களா? இதோட கூட்டு வட்டி முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்ததான் மிக முக்கியமான தலைப்பு வந்து கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இதுவும் கூட்டு வட்டிக்குள்ளே தான் வருது சரிங்களா, சப்டைட்டிலா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி இது வரைக்கும் கேட்கலங்க. ஆனால் இது வரைக்கும் கேட்கலையே அப்படின்னு நினச்சா, அதாவது குரூப் டூவில் மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி கேட்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன் எக்ஸாம், இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூவில் இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது, புக்கிலேயே இருக்குது இந்த சம்மு சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸி தான், பார்த்து வச்சுக்கோங்க சரிங்களா? இதுவும் எதிர்பார்க்கக்கூடிய கணக்குகள். ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இதுதாங்க, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு வருஷம் கேட்பான். இதுல தான் வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூன்னு மூணு எக்ஸாம்ல கேட்டிருப்பான். மூணு கொஷினு ப்ளஸ் ஏ எயித்து நியூ புக்கில் இருக்கிற சம்ஸ்ன்னு எல்லாத்தையும் கொடுத்து வச்சிட்டேன். இது ஏன் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டால், புத்தகத்திலேயே ஒரு ஆறு கணக்கு இருக்குதுங்க. எதை இந்த ரெண்டு வருஷத்தை பேஸ் பண்ணி சரிங்களா? அப்போ புத்தகத்திலேயே நிறைய கேள்வி இருக்கும்போது இந்த கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு சரிங்களா? அதுவும் நம்ம மூணு குரூப் டூல கேட்டிருக்கோம். ஸோ அதையும் கொடுத்துட்டேன். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது கணக்குங்கள்ங்க.
அழகாக நடத்தி முடிச்சாச்சு. ஏதாவது டவுட்டுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் அதர்ஸ்ன்னு ஒரு அஞ்சு கணக்கு கொடுத்துருக்கேன். ஏன் இந்த அஞ்சு கணக்கு சார்னு நான் இதை நடத்தலை, இது கொஞ்சம் அட்வான்ஸான கணக்கு, சரிங்களா? நம்ம ஷார்ட்கட்லேயே வரும் இதுவும், பட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம், இந்த கணக்கெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கணக்கே இன்னும் ஒரு அஞ்சு கணக்கு முன்னாடி இருக்குது, அதையே கேட்கல. மேபி வரக்கூடிய குரூப் டூல அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அதை விட அட்வான்ஸ், ஸோ தேர்ட் லெவல் இருக்குது இது. அதனால இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி கேட்டானா இதே அப்படியே அச்சடிச்சாங்க அப்படி தான் கேட்பான், அப்படியே புக்கில் கத்தா எடுத்து கேட்பான். அதனால சும்மா ஒரு அஞ்சு கணக்கு நீ என்ன பண்ணுங்க, ஒரு முறை பார்த்து ஆன்சர் பார்த்துட்டு போயிடுங்க. மேபி கேட்டால் ஒரு பர்சன்டேஜ் தான் கேட்கலாம், சரிங்களா? அது டைரெக்டாகவே கேட்டுருவோம், நீங்கள் அந்த கொஸ்டின் மனப்பாடம் பண்ணிட்டு போயிடுங்கன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? மொத்தமாக நாற்பத்தி அஞ்சு கணக்கு அழகாக உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பத்து கணக்கு இது நீங்கள் இது பா PDF டவுன்லோட் பண்ணிட்டு பார்த்து முடிச்சிடுங்க. ஒரு பத்து கணக்கு வந்து நான் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ ஒரு பத்து கணக்கு மட்டும் அதில் உங்களை டெஸ்ட் பண்ணிவிட்டு பார்ப்போம் எத்தனை பேர் முழு மதிப்பெண் வாங்குறீங்க அப்படின்னு. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் செகண்ட் தான், சரிங்களா? ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு பதினாலு பதிமூணு குறைஞ்சிட்டே இருக்கும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த P D F உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஏழாவது ஆறாவதோ P D F கொடுத்தாச்சு. ஸோ ஒரு பதினஞ்சு கேள்வியை நோக்கி உங்களுக்கு பிடிஎஃபே கொடுத்துட்டேன். ஸோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நான் தனி வீடியோவில் சொல்கிறேன். Bye brother and sister.